ரவா உப்புமா செய்ய போகிறேன். இந்த ரவை ரவையை வறுத்து வச்சுட்டேன். இது டபுள் ரோஸ்டட் ரவை தான், இருந்தாலும் நம்ம லேசாக வறுத்துக்கிடணும். கொஞ்சம் வறுத்து வாசனை வர்ற அளவுக்கு வறுத்தா தான் நல்லாயிருக்கும். உப்புமா உதிரியாக இருக்கும். அதுக்கு ரெடி பண்ண எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா, வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கலாம். குறைச்சி எடுக்கணும். இப்போ ரவைக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூணு உலக்கு, அதாவது முந்நூறு கிராம் ரவை போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு நானூறு கிராம் தண்ணி ஊற்றுதேன். போதும். என்ன ரவைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து நம்ம ரவையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தீயை ஒரு அரை தீயாக வச்சுக்கணும், இல்லைன்னா ரொம்ப தெறிக்கும் மேலெல்லாம். இப்படி ரவையை வந்து இப்படி சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தூவி விடணும். தீயை கொஞ்சம் குறைச்சே வச்சுட்டு போகணும். நான் அவ்வளவும் வெளியே தெறிக்கும். நம்ம லேசாக கிண்டி விட ஆரம்பிக்கும். இப்போ கொஞ்சம் தீயை கூட வச்சுக்கலாம். நல்லா தண்ணியெலாம் நல்லா வற்றிட்டு நம்ம தெறிக்காது, நல்லா வெந்துட்டு கொஞ்சம் தீயை கூட வச்சு நல்லா கிண்டி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஒன்று போல் கிண்டி விட்டு கொஞ்சம் கிண்டி விட்டு இறக்கிடலாம். இப்போ ரவை வந்து ரெடி ஆகிட்டு, ரவை உப்புமா ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம இதை ஒரு கிண்டு கிண்டி விட்டு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உதிரியாக ஆகிட்டு. ரொம்ப உதிரியாக இருந்தால் விற்கும், ரொம்ப குழைவாக இருந்தாலும் சிலவங்களுக்கு பிடிக்காது. அதனால் இது ஒரு நிதானமாக நல்ல லெவலில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். தேவை உள்ளவங்க தேங்காய் பூ போட்டுக்கலாம், நான் போடலை. தேவைன்னா நம்ம டேஸ்ட்டுக்காண்டி தேங்காய் பூ திருவி போட்டுக்கலாம்.